சென்னையில் உரிமம் இல்லாத வளர்ப்பு நாய்களின் உரிமையாளர்களுக்கு 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் கூற கேட்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். சென்னையில் எவ்வளவு நாய்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது? முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு நாய்களுக்கு லைசன்ஸ் மற்றும் மைக்ரோசிப் பொருத்துவது கட்டாயம் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. இதற்காக கடந்த அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி முதல் கடந்த 14ஆம் தேதி, டிசம்பர் 14ஆம் தேதி வரை 2 மாத காலத்திற்கு பல்வேறு இடங்களில் கிட்டத்தட்ட சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது. குறிப்பாக லைசன்ஸ், மைக்ரோசிப் பொருத்துவது, அது மட்டுமல்லாமல் தடுப்பு செலுத்துவது உள்ளிட்டவைகளுக்காக இந்த சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் பங்கேற்காதவர்களுக்கு தற்பொழுது வீடு வீடாக நேரடியாக சென்று அபராதம் விதிக்கக்கூடிய பணியை சென்னை மாநகராட்சி தீவிரப்படுத்தியுள்ளது. நான் நிற்கக்கூடிய பகுதி சென்னை கொளத்தூர். இந்த பகுதியில் ஒவ்வொரு வீடு வீடாக சென்னையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வீடுகளுக்கு சென்று அவர்கள் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு நாய்களுக்கு லைசன்ஸ் மற்றும் மைக்ரோசிப் பொருத்தப்பட்டதா என்பது குறித்த கண்காணிப்பு பணியை சென்னை மாநகராட்சி தீவிரப்படுத்தியுள்ளது. சென்னை மாநகரத்தை பொறுத்தவரை மொத்தம் 15 மண்டலங்கள் உள்ளது. ஒவ்வொரு மண்டலத்துக்கும் தலா 4 பேர் வீதம் 15 குழுக்கள் இதற்காக கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு நேற்று முதல் அபராதமானது விதிக்கக்கூடிய பணியை தீவிரப்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு குழுவிலும் ஒரு சுகாதாரத்துறை ஆய்வாளர், அதே போல கால்நடை மருத்துவர் என 4 பேர் வீதம் 15 குழுக்கள் சென்னை மாநகரம் முழுவதும் நேற்று முதல் கட்டமாக பொது இடங்களில் அபராதம் விதிக்கப்பட்டது. இன்று இரண்டாவது கட்டமாக ஒவ்வொரு வீடுகளுக்கு நேரடியாக சென்று அபராதம் விதிக்கக்கூடிய பணியை துவங்கியுள்ளது. ஏற்கனவே அவர்கள் அந்த வளர்ப்பு நாய்களுக்கு சிப் பொருத்தப்பட்டிருந்தால் உடனடியாக அவர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய ஸ்கேனர் மூலமாக அதன் அடையாளம் தெரியப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் தற்பொழுது சோதனையானது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து பேசுவதற்காக சென்னை மாநகராட்சி ஊழியர் நம்ம இருக்கிற அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம் சார், உங்களுக்கு என்ன மாதிரியான SOP கொடுக்கப்பட்டிருக்குது? ஒருவேளை அவங்க லைசன்ஸ் மற்றும் சிப் பொறுத்தலாம் என்ன மாதிரி அபராதம் விதிக்கிறீங்க சார்?
இப்போ வந்து கேபிள் இல்லாமல் கூட்டிகிட்டு வராங்க, டாகை கூட்டிகிட்டு வராங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு வந்து 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படுது. அதே நேரத்தில் நாங்கள் செக் பண்ணுறப்போ லைசன்ஸ் இல்லை அப்படின்னா அந்த டாக் மேலே அதுக்கு வந்து 5000 ரூபாய் வந்து அபராதம் விதிக்கப்படுது. மற்றபடி வந்து நாங்கள் வீடு வீடாகவும் இதுக்கப்புறம் நாங்கள் செக் பண்ணோன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இதுக்கப்புறம் வந்து வீடுங்கள்லையும் போயிட்டு செக் பண்ணுறப்போ அந்த டாகுகளும் அதேமாரி லைசன்ஸ் இல்லை அப்படின்னா அது அந்த டாகுங்களுக்கும் ஒரு டாக் 5000 வீதம் நாங்கள் இதுக்கப்புறம் இப்போ அதையும் நாங்கள் நடைமுறை இன்னிலேருந்து நான் பண்ண சொல்லியிருக்காங்க. அதையும் நாங்கள் இதுக்கப்புறம் பண்ணுறோம். ஒன்று
இல்ல, ஒருவேளை அவங்க இது வரைக்கும் லைசன்ஸ் மற்றும் மைக்ரோசிப் பொறுத்தலாம் நீங்க மறுபடியும் மாநகராட்சி மூலமாக அங்க சுகாதார கிளினிக் போய் அவங்க மைக்ரோசிப் பொருத்திக்கலாமா, லைசன்ஸ் வாங்கிக்கலாமா?
பொருத்திக்கலாம். இப்போ நாங்கள் ஃபைன் போட்ட பிறகு அந்த ஸ்லிப்பை கொண்டு போயிட்டு இப்போ வந்து திருவிகா நகரில் நடக்குது, இப்போ புளியந்தோப்பு, நுங்கம்பாக்கம், மீனம்பாக்கம், சோழிங்கநல்லூர்ல நடக்குது. அங்கே வந்து இப்போ கிளினிக் இருக்குது, அங்கேயே இப்போ ஓபி டைமிங்லேயே வந்து அந்த சிப்பிங் ப்ரோக்ராமும் நடக்குது. அங்கே போனீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்லிப்பை எடுத்துகிட்டு போனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக வந்து ஃபைன் போட்டவங்க போயிட்டு சிப்பை வந்து போட்டுக்கலாம். 3 நாள் அதுக்கு வந்து ஒரு கெடு மாரி கொடுத்துருக்காங்க. அந்த 3 நாட்குள்ளே அவங்க போயிட்டு அந்த சிப்பை வந்து பொருத்திக்கணும். மறுபடியும் நாங்கள் வந்து செக் பண்ணுறப்போ அவங்க பொருத்திருந்தாங்கன்னா எதுவும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா பேமெண்ட் இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, இது வரைக்கும் நீங்க எத்தனை பேருக்கு அபராதம் விதிச்சிருக்கீங்க சார்?
நேற்றையிலேருந்து நாங்கள் பண்ணுறதுல வந்து இப்போ எங்கள் திருவிகா நகரில் மட்டும் வந்து ஒரு 7 பேருக்கு நாங்கள் அபராதம் விதிச்சிருப்போம். செக் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேருக்கு மேலே நாங்கள் செக் பண்ணியிருப்போம். செக் பண்ணுறதுல அதிகமாக பண்ணாமல் தான் இருக்காங்க மேக்ஸிமம்.
நிச்சயமா கேட்டிருப்பீங்க. சென்னை மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ப்பு நாய்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வளர்ப்பு நாய்கள் இருக்குது. இதில் 57,000 நாய்களுக்கு மட்டுமே உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. மீதி இருக்கக்கூடிய 40,000 நாய்களுக்கு, வளர்ப்பு நாய்களுக்கு இதுவரை உரிமம் மற்றும் மைக்ரோசிப் பொருத்தப்படவில்லை என்பது சென்னை மாநகராட்சி தெரிவிக்கக்கூடிய தகவலாக உள்ளது. உடனடியாக அவர்கள் அவ்வாறு சிப் பொருத்தவில்லை என்றால் நேரடியாக சென்னை மாநகராட்சி அமைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு குழு மூலமாக வீடு வீடாக சென்று அபராதம் விதிக்கக்கூடிய பணியை சென்னை மாநகராட்சி தீவிரப்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.